ஹலோ மக்களே, welcome to Thanjai Thozhi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா புளிக்குழம்பு தாங்க. மீன் குழம்பு சாப்பிட்ணுன்னு ஆசைப்பட்றவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஒரு புளிக்குழம்பு சாப்பிட்டு செஞ்சு பாருங்கள். மீன் குழம்பா இல்லை புளிக்குழம்பான்னு நீங்களே கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் அமேசிங்காக இருக்கும். இந்த மாதிரி சுடுசாதத்தில் கொஞ்சோண்டு புளிக்குழம்பு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களே கன்ஃபியூஸ் ஆகிடுவீங்க. இது கண்டிப்பாக புளிக்குழம்பான்னு நீங்களே யோசிப்பீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒரு அப்பளத்தோடு சர்வ் பண்ணுறேன் நான். பாருங்கள் எவ்வளோ டெம்டிங்காக இருக்குது பாருங்கள். நீங்கள் கண்டிப்பாக இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மீன் குழம்புக்கே டஃப்பு கொடுக்குற அளவுக்கு இந்த டேஸ்ட்டு அமேசிங்காக இருக்கும். என்ன குழம்புன்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து பிடிக்கரணை தான் எடுத்திருக்கேன். இது எங்கள் ஊர் பக்கம் வந்து இதை வந்து பிடிக்கரணை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உங்கள் ஊர் பக்கம் இந்த கிழங்கு நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கிழங்குல பார்த்தீங்கன்னா நிறைய வந்துட்டு மெடிக்கல் வைடு, அதாவது மெடிசன் வைடு பார்த்திங்கன்னா நிறைய வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. இது பைல்ஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப வந்து அருமையான மருந்து. ரொம்ப கஷ்டப்படுவாங்க இல்லையா? இந்த கிழங்கை வந்து உங்களால் வீக்லி ஒன்ஸ் செஞ்சு சாப்பிட முடியலனாலும் மந்த்லி ஒன்ஸாவது கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்களுக்கே வந்துட்டு டிஃப்ரென்ஸ் தெரியும். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம் வாங்க. பெரிய வெங்காயம் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் 15, பூண்டு, கருவேப்பிலை, 2 தக்காளி. இப்போ நான் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெயில் நான் தாளிக்க போகிறேன். நல்லெண்ணெய் இதுக்கு சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக ரொம்ப வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ எண்ணெயில் வந்துட்டு நான் வந்து வடகம் போட்டு தான் தாளிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் கண்டிப்பாக எல்லா குழம்புக்குமே நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா புளிக்குழம்பும் சரி, மீன் குழம்பும் சரி, எல்லாத்துக்குமே வடகம் தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா எங்களுக்கு அதுதான் ரொம்ப பிடிக்கும். ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அரோமா பார்த்திங்கன்னா வடகம் போட்டு தாளிக்கும் போது உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு 15 வெங்காயம் நான் ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் நீங்கள் ஆட் பண்ணி சாப்பிடும்போது அந்த சின்ன வெங்காயத்தோட இனிப்பு டேஸ்ட் இருக்கு இல்லையா, அது சூப்பராக இருக்கும். நம்ம ஹோட்டலில் சாப்பிட்ற அந்த புளிக்குழம்பு எந்த அளவுக்கு டேஸ்ட்டு நம்ம லைக் பண்ணி சாப்பிடுவோமோ அந்தளவுக்கு இந்த டேஸ்ட்டு கொடுக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 2 மீடியம் சைஸ் வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்துட்டு இதோட ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வந்து வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். இப்போ கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம் வெங்காயம் வதங்கிறதுக்காக. இப்போ நம்ம வந்து தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வந்து 2 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி தான் எடுத்திருக்கேன் இல்லையா, அதை வந்து இதோட போட்டுக்கோங்க. போட்டு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கணும். வெங்காயம் தக்காளி எல்லாம் வந்து நல்லா ஸ்மாஷ் ஆகி வரணும். இப்போ 15 பல் பூண்டு உரித்து வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க.
எப்பயுமே பூண்டு வந்துட்டு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இது எல்லாமே வந்துட்டு ஹெல்த் பெனிஃபிட் உள்ளது தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்துட்டு ஒமிட் பண்ணாமல் எல்லாத்தையுமே சேர்த்து சாப்பிடுங்க. இப்போ கருவேப்பிலை 2 கொத்து உருவி வச்சுருக்கேன், அதையும் இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா வந்து கிளறி விடுங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் 2 ஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறேன். மிளகாத்தூள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. என்னோடய மிளகாத்தூளுக்கு பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் போட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போது மல்லித்தூள் வந்துட்டு ஒரு 2 ஸ்பூன் நான் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம மல்லித்தூள் போட்டு நம்ம வந்து வதக்கும் போது பாருங்கள் திக்காயிடுச்சு பார்த்திங்களா, இந்த மாதிரி திக்காயிடும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து கருணக்கிழங்கு, அதாவது பிடிக்கருணைன்னு சொன்னேன் இல்லையா, அதை வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு பாருங்கள் மொத்தத்தில் கட் பண்ணி வச்சுருக்கேன்னு. இந்த மாதிரி பீசஸை கட் பண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதையும் வந்து இந்த மசாலாவோட நல்லா வந்து கிளறி விடுங்க. எல்லா இடத்துலையும் மசாலா படுற அளவுக்கு கிளறி விடுங்க. கொஞ்சமாக இப்போ வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். எல்லா மசாலாவும் நல்லா கோட்டாகிற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள் நல்லா காய் வெந்துருச்சு. ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். இந்த வெங்காயம், தக்காளி, இந்த போட்டிருக்கிற மசாலா எல்லாமே சேர்ந்து இந்த காயோடு சேர்ந்து நல்லா வெந்துருச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்துட்டு கரைச்சி வச்சுருக்கிற புளியை இதோட ஆட் பண்ணிக்கலாம். புளியை ஆட் பண்ணதுக்கப்புறமேட்டு ஒரு முறை வந்துட்டு கரண்டியை வச்சு நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டுட்டு நல்லா வந்து குழம்பு கொதிச்சு வரட்டும்.
நல்லா குழம்பு வந்து திக்காக வந்து சுண்டி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து அந்த மீன் குழம்போட டேஸ்ட்டு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த கிழங்குல பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. கொஞ்சம் இந்த கிழங்கு வந்துட்டு நமக்கு புது கிழங்கு பழைய கிழங்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் கொஞ்சம் இந்த நாக்கு அரிப்பு இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா ஒன்ஸ் நீங்கள் வந்து உப்பும் கொஞ்சோண்டு வந்துட்டு புளி தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு கட் பண்ணும்போதே கொஞ்சம் நேரம் நீங்கள் வந்து அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ தான் வந்து குழம்பு கொதிச்சு வருது. புளிக்குழம்புன்னு சொன்னாலே சில ஜென்ஸ்க்கு கண்டிப்பாக மூஞ்ச சுளிப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்லேயும் அந்த மாதிரி கேசஸ் இருக்காங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு புளிக்குழம்பு நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். இப்போ கொஞ்சோண்டு தேங்காய் அரைச்சி ஊற்றிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவை அப்படின்னா ஊற்றிக்கலாம், இல்லை நீங்கள் வேண்டான்னாலும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஒரு முறை கிளறி விடுங்க, நல்லா வந்து குழம்பு கொதித்து வரட்டும். இப்போ குழம்பு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு, நல்லா கொதித்து வந்துருச்சு. உங்களுக்கு இதில் வேணும் அப்படின்னீங்கன்னா கொஞ்சோண்டு வெல்லம் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஹோட்டல் டேஸ்ட் கிடைக்கும். கண்டிப்பாக வந்து டேஸ்ட் அமேசிங்காக இருக்கும். புளிப்பு காரம் எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ஹோட்டல் டேஸ்ட்டு கொடுக்கறது அந்த வெல்லம் கொடுக்கும். நல்லா கொதித்து வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். புளிக்குழம்பு வந்து நல்லா பாருங்களேன், நல்லா திக்காயிடுச்சு. குழம்பு இப்போ ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி குழம்பு ஒரு முறையாவது நீங்கள் செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஹெல்த் பெனிஃபிட்ஸும் இதில் நான் இருக்குது. டேஸ்ட்டும் வந்துட்டு அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். Thank you friends. நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.